அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த மந்திர நம்பரை 3 முறை உச்சரித்தால் போதும், நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு மந்திர என்ன நம்ம எழுதணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை. நாம பண வரவிற்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள், தாந்திரிக முறைகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஏன் நம்ம நல்ல காரியமெல்லாம் வளர்பிறையில செய்யணும் அப்படின்னா அது வளர்ந்து கொண்டே போக வேண்டும் அப்படிங்கிறதற்காக, பெருகி கொண்டே போக வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நல்ல காரியங்களை ஸ்டார்ட் பண்றோம். அப்படி பண வரவிற்குண்டான தாந்திரிக முறைகளையும் இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர எண் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பண வரவிற்காக நாம எழுதக்கூடியது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு சக்திகள் உண்டு. எப்படி நாம மந்திரங்கள் சொல்கிறோமோ அந்த மந்திரங்களுக்கு நம்மளுக்கு நிறைய சக்திகள் உண்டு இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருக்கும் ஒவ்வொரு சக்திகள் இருக்குது. இந்த மந்திர எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வளர்பிறை வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில இதை ஒரு முறை எழுதி நீங்க உங்க பூஜை அறையில வச்சுட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க நம்ப முடியாத பண வரவுல பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே இந்த மாதிரியான தாந்திரிக முறைகள் சொல்லும் பொழுதே நான் கூடவே ஒரு மெசேஜையும் சொல்லிடுவேன். இந்த நம்பரை எழுதி வீட்டில் வச்சுட்டு சும்மாவே உட்கார்ந்துகிட்டு இருந்தா பணம் வந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பா நான் அதை அப்படி வந்து நான் சொல்ல வரலங்க. இந்த நம்பரை எழுதி நீங்க சுக்கிரஹோரையில வைக்கும் பொழுது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க, பண வரவு நம்மளுக்கு எப்படியாவது பணம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு வேலை இல்லைன்னா வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க, இல்லை ஓன் பிஸ்னஸ் ட்ரை பண்ணுவீங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில நீங்க முயற்சி செய்வீங்க இல்லைங்களா? அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த மந்திர எண்கள் வந்து செய்யும். நாம என்னதான் முயற்சி செஞ்சிருப்போம், ஆனா அது தோல்வியவே நம்ம சந்திச்சிருப்போம். அப்படி அந்த தோல்வி ஏற்படாமல் நாம எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு மந்திர எண்ணத்தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ரொம்ப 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 எளிமையானது தாங்க. 10 ரூபாய் செலவில்லாம நம்ம பண்ணக்கூடியது. ஒரு கிரீன் கலர் பேனா பென்சிலும் ஒரு பேப்பரும் இருந்தாலே நம்மளுக்கு போதுமானது. ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு முறை இதை நீங்க ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொரு முறையுமே இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருப்பீங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு பொருளாக மாறிவிட்டது. பணம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு காலகட்ட நிலையிலையும் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி பணம் அப்படிங்கிறது நிலையானது கிடையாது. இப்ப என்கிட்ட இருக்கிறது நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட இருக்கும், அவர்கிட்ட இருக்கிறது இன்னொருத்தர்கிட்ட இருக்கும். இப்படி பணம் வந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது இல்லைங்களா? இப்ப இந்த பணம் நம்மளுக்கு போதுமான அளவு நம்ம கிட்ட வந்து கிடைக்கணும், நம்மளுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கணும், வருமானம் பெருக வேண்டும் அப்படி என்றால் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர எண்ணை பூஜை அறையில சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமையில நீங்க இது செய்யணும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது 3 நேரம் வரும். உங்களுக்கு எந்த நேரத்தை தேர்வு செய்து கொள்ள வசதியாக இருக்குதோ அதை நீங்க வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரங்களில் நீங்கள் தாராளமாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு தாந்திரிக முறையை வந்து செய்யுங்க. இது பண வரவிற்குண்டானது தாங்க. இது மற்ற விஷயங்களுக்கு எழுதலாமா அப்படின்னா பண வரவிற்கு முக்கியமாக நீங்கள் இதை எழுதலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. மற்ற விஷயங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில். ஏன்னா இது நம்ம வளர்பிறை வெள்ளிக்கிழமையில செய்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு பண வரவு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், குழந்தை வரம் கிடைக்கணும், இந்த மாதிரி கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரை நேரத்தில் பொதுவாக நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அருளோடு சேர்த்து சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்துல உச்சத்தில் இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு வீடு, மனை, காரு, பங்களான்ற சுகபோகமான ஒரு வாழ்க்கை வந்து அமையும். அப்போ நம்மளுக்கு இந்த சுக்கிர பகவானினுடைய அருளும் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்ப இந்த சுக்கிரஹோரை நேரத்துல தான் நம்ம இந்த நம்பரை வந்து எழுதணும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திர எண் தான் ஸ்ரீம் 2918, ஸ்ரீம் 2918 8 அப்படிங்கிற இந்த எண்ணை வந்து ஒரு அன்ரூல் பேப்பரில் கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. அதை வச்சு இந்த மந்திர எண்ணை வந்து எழுதிக்கோங்க. சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு அன்ரூல் பேப்பர். அதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் பேனா பென்சிலில் தான் எழுதணும். நீங்கள் வந்து பண வரவிற்காக எழுதக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் நான் கிரீன் கலரை பயன்படுத்த சொல்கிறேன். இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பணத்தை வசீகரிக்கும் தன்மை உண்டு. அதனால தான் இந்த பச்சை நிறத்தை நம்ம பயன்படுத்த சொல்கிறோம். இந்த பச்சை நிறத்தில் பேனா, பென்சில், மார்க்கர் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை எழுதி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக இதை வச்சிருங்க. உங்கள் சுவாமி படங்களுக்கு எல்லாம் நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியம் இனிப்பு வகைகளாக வைங்க. நான் எப்பவுமே சொல்லுவது, வெள்ளிக்கிழமை அன்று நம்மளுக்கு இனிப்பு வகைகள் நெய்வேத்தியமாக வைப்பது தான் சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. மகாலட்சுமி தாயார்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வம் பெருக வேண்டும், வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டும் போது இந்த நம்பரை எழுதி வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த பேப்பருக்கும் காட்டுங்க. அதுக்கு அடுத்தது இதை வந்து 3 முறை நீங்க உச்சரிக்க வேண்டும். இப்ப எழுதுறதோடு நிறுத்தி விடாம இதை 3 முறை நீங்க சொல்லணும். ஸ்ரீம் 2918, ஸ்ரீம் 2918 அப்படிங்கிற இந்த நம்பரை வந்து 3 முறை நீங்க உச்சரிச்சுட்டு அதுக்கு அடுத்தது தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு நீங்க உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல இதை செய்யணும். நீங்க எந்த நேரத்தை வேணாலும் தேர்வு செஞ்சுக்கோங்க. நாங்க வேலைக்கு போறோம், காலையில நாங்க எங்களுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க இரவு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நாங்க வீட்டில தான் இருக்கிறோம், ஆனா ரொம்ப டைம் எடுத்துக்கும், நாங்க வந்து பசங்க மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, கணவரையெல்லாம் அனுப்பணும், அதனால காலையில சான்ஸ் கிடையாது அப்படிங்கிறவங்க கூட மதியம் இருக்கக்கூடிய நேரத்தை கூட நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த அதிகாலையில், ஏன்னா நம்மளுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமும் அதுல வந்துருது. வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்றாவது ஒரு 4 மணிக்கு இல்லைன்னா ஒரு 5 மணிக்கு நீங்க எந்திரிச்சிங்க அப்படின்னா குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில இதை செய்வதற்கு நீங்க நேரம் வந்து சரியா இருக்கும். இந்த பூஜையை முடிச்சுட்டு அப்படியே நீங்க வந்து உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து நீங்க தாராளமாக பார்க்கலாம். இப்படி வாரத்துல ஒரு நாள் நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்தது நீ இந்த நம்பரை நீங்க எழுதி எவ்வளவு பணம் வேண்டும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களோ அந்த பணம் 2 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு 10,000 ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நான் வேண்டிட்டு இந்த நம்பரை நான் எழுதுறேன் அப்படின்னா அந்த 2 நாட்களும் வந்து நீங்க சொல்லிட்டே இருக்கலாம். இல்லை நான் வாரத்துல ஒரு நாள் தான் பூஜை பண்ணுவேன், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல தான் நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னா எப்போ நீங்க பூஜை செய்யறீங்களோ வழிபாடு செய்யறீங்களோ அப்ப இந்த எண்ணிற்கும் சேர்த்தே நீங்க தீபதூப ஆராதனை காட்டுங்க. உங்களுக்கு இந்த பணம் கிடைச்சிடுச்சு, நீங்க என்ன நினைச்சு எழுதுனீங்களோ அந்த விஷயம் வந்து நடந்துருச்சு, அந்த பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த நம்பரை வந்து அப்படியே வெளியில எடுத்துக்கிட்டு வந்து கால்படாத இடத்துகள்ல நீங்க போட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு முறை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல செஞ்சு பாருங்க, நிச்சயம் நீங்க கேட்டது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.